இது கர்த்தருடைய ராபோஜனம். அதாவது மாதத்தின் முதல்வாரம் ஞாயிற்றுக்கிழமை தோறும் நாம் எடுக்கிற ஒரு பாரம்பரியமோ இல்லை சடங்காச்சாரமோ அல்ல. இந்த ராபோஜனம் அப்படிங்கிறது இயேசு கிறிஸ்துவின் மாம்சம், உங்களுக்காக பிற்கப்பட்ட இயேசு கிறிஸ்துவின் மாம்சம், உங்களுக்காக சிந்தப்பட்ட இயேசு கிறிஸ்துவின் ரத்தம். அப்போ மாம்சம் அப்படின்னா வசனம் சொல்கிறது வார்த்தை. இயேசு கிறிஸ்துவினுடைய வார்த்தை தான் மெய்யான போஜனமாம். அதாவது நம்முடைய ஆத்மாவில் ஜீவனையும் பரிசுத்தத்தையும் கொடுக்கிற மெய்யான போஜனமாம். அதே போல் ரத்தம் அப்படிங்கிறது உங்களுக்காக சிந்தப்படுகிற ரத்தம், சிந்தப்பட்ட ரத்தம் அப்படின்னா பாடுகள். இயேசு கிறிஸ்துவின் சுவிசேஷத்தின் நிமித்தம் நாம் பெறக்கூடிய பாடுகள். இப்படி இந்த வார்த்தையை நம்ம அப்பத்தை நம்ம புசிக்கும் போது அவர் தேவ அன்பாக நம்முடைய இருதயத்தில் ஊற்றப்படும் போது அவருடைய தேவ நீதியை நம்ம செய்து பரிபூர்ணமாகணுமா. அப்படி பரிபூர்ணமாகும் போது அவருடைய நீதியை செய்யும்போது அவர் நிமித்தம் நாம் பெறக்கூடிய பாடுகள், இதை பெறும்போது தான் நம்ம பூரணராக முடியும், நித்திய ஜீவன் கிடைக்கும் அப்படிங்கிறார். என் மாம்சத்தை புசித்து என் ரத்தத்தை பானம் பண்ணுகிறவனுக்கு நித்திய ஜீவன் உண்டு, அவனை நான் கடைசி நாளில் எழுப்புவேன் அப்படிங்கிறார். இப்போ அந்த பவுலை தெரிந்து கொள்ளும்போது அவர் சொல்றாரு, அவன் புறஜாதிகளுக்கும் ராஜாக்களுக்கும் இஸ்ரவேல் புத்திரருக்கும் என்னுடைய நாமத்தை அறிவிக்கிறதற்காக நான் தெரிந்து கொண்ட பாத்திரம். யாரு? பவுலா. அவன் என்னுடைய நாமத்தின் நிமித்தம் எவ்வளவாய் பாடுபட வேண்டும் என்பதை நான் அவனுக்கு காண்பிப்பேன். இப்போ இயேசு கிறிஸ்துவை நம்ம ஏற்றுக்கொண்டு அவருடைய வார்த்தையில நிலைத்திருக்கும் போது நம்ம பூரணர் ஆகணும் அப்படின்னா அவர் நிமித்தம் நம்ம பாடுபடணும். அப்படி பாடுபடும் போது தான் பூரணர் ஆக முடியும். இப்போ பாடுனா என்னென்னா, அவருடைய சுவிசேஷத்தை நம்ம அறிவிக்க நிமித்தம் நம்ம பெறக்கூடிய உபத்திரவங்கள், அதான் பாடு. அவங்கவுங்களுடைய பலனுக்கு தக்க நம்ம அவருடைய பாடுகள் அடையும் போது தான் நம்ம அந்த நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ள முடியுமா. இதுதான் வசனம் சொல்லுகிற ராபோஜனம். ஆமென்.